தட்டுங்கள் தாளம், கொட்டுங்கள் மேளம், போடுங்கள் குமாளம். மார்கழி பனியில் மாடிடை தொழுவில் இயேசு பிறந்தார் என்பதை பாடுங்கள். ஹாப்பி ஹாப்பி கிறிஸ்மஸ், இது எங்கள் செலப்ரேஷன், இனி எங்கும் ஜூபிலேஷன். தட்டுங்கள் தாளம், கொட்டுங்கள் மேளம், போடுங்கள் குமாளம். சொர்க்கத்தின் வாசல் அகல திறந்தது, தந்திர பிசாசின் தலையும் நைந்தது. சாபம் தொலைந்தது, பாவம் ஒழிந்தது, புது வழி பிறந்தது, புதுமைகள் மலர்ந்தது. ஹாப்பி ஹாப்பி கிறிஸ்மஸ், இது எங்கள் செலப்ரேஷன், இனி என்றும் ஜூபிலேஷன். தட்டுங்கள் தாளம், கொட்டுங்கள் மேளம், போடுங்கள் குமாளம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கிறிஸ்து பிறப்பு காலம் என்பது சாத்தான் நம்மை கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் அவிழ்க்கப்படுகிற காலம் என்பதையும் மறந்து போய்விடக்கூடாது. விசுவாசியாக இருக்கிற என்னையும் கூட ச சத்துருவானவன் கட்டிப்போடுவான் என்பதைத்தான் ஆண்டவர் லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்திலே பதினான்காவது வசனத்திலிருந்து கற்றுக் கொடுக்கிறார். ஆலயத்திற்கு சென்ற ஓய்வு நாளிலே ஆண்டு ஆலயத்திற்கு சென்ற ஆண்டவர் அங்கு பதினெட்டு வருடமாக பலவீனப்பட்டு கூனியாய் இருக்கின்ற, நிமிர முடியாத இருக்கின்ற ஒரு மகளை பார்க்கிறாள், பெண்ணை பார்க்கிறாள். பார்த்து அவளிடத்தில் இருக்கிற அந்த கட்டப்பட்டிருக்கிற சத்துருவானவனுடைய கட்டுகளை அவிழ்த்து அவளை குணமாக்குகிறார். அதை பார்த்த அந்த ஆலய தலைவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கோபம் அடைகிறார்கள். சந்தோஷப்படுவதற்கு பதிலாக கோபம் அடைகிறார்கள். என்ன பண்ணுறாங்க? மற்ற ஆறு நாள் இருக்கே, அன்னைக்கு வந்து நீங்கள் செய்யலாமே, இந்த ஏழாவது நாள் இன்றைக்கி ஓய்வு நாளில் தான் வந்து இதை செய்யணுமா அப்படின்னு சொல்லி ஓய்வு நாளை மட்டும் பிரத்யேகப்படுத்துகின்ற அந்த பாரம்பரிய கூட்டம் அன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேலே கோபப்பட்டது. அவர்களாலே சுகப்படுத்த முடியாத அந்த பெண்ணை ஆண்டவர் சுகப்படுத்தினாரே, நம்மை போல அவளை மாற்றியிருக்கிறாரே, சத்துருவானவன் கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார் என்று மகிழ்ச்சி அடைவதற்கு பதிலாக கோபமடைகின்ற மத தலைவர்களை பார்க்கிறோம். இன்றைக்கும் அப்படிதான் நிலைமை இருக்குது. பரிசுத்த மார்க்கத்தை கையில் எடுத்துக்கொண்டு நடக்கிறவர்களை பார்க்கும் பொழுது கேலியும் அவர்களை அவமானப்படுத்துகிற காரியங்களும் இன்றைக்கும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே இப்படிப்பட்ட காரியங்களை சந்தித்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ அங்கே இருக்கும் இருக்கிற மத தலைவர் சொல்கிறாங்க, ஓய்வு நாளில் வந்து ஏன் இதை பண்ணுறீங்கன்னு. ஆண்டவர் பர்பஸாக தான் பண்ணுறாரு. பதினெட்டு வருஷமாக அவன் வந்து வியாதியாகத்தானே இருந்தா, இன்னும் ஒரு நாள் தள்ளி போட்டால் என்ன அப்படிங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டு. ஆனால் ஆண்டவர் வந்து இரண்டு காரியங்களை பண்ணுறாரு. ஒன்று வந்து கற்றுக் கொடுக்குறார். ஒன்று, விசுவாசியாக இருக்கிறவன் கூட பல நேரங்களில் சாத்தானால கட்டப்பட முடியும். ரெண்டாவது, ஓய்வு நாள் பாரம்பரியத்தை அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க சடங்காச்சாரத்தை அவர் உடைத்து போடுகிறார். ஏழு நாட்களும் பணி செய்கிற நாட்கள் தான், ஏழு நாட்களும் இரக்கம் பாராட்டுகிற நாள் தான். அதில் ஓய்வு நாளை மட்டும் நீங்கள் இப்போ பிரத்யமாக்கிட்டு மற்ற நாட்கள் பூரா என்ன வேணாலும் செய்யலாமா அப்படின்னு கடிந்து கொள்வதற்காக என்ன பண்ணுறாரு, இந்த சம்பவத்தை அவர் அங்கு ஓய்வு நாளிலே இந்த அற்புதத்தை நிகழ்த்துகிறார். ஆண்டவராக இயேசு இயேசு கிறிஸ்து எதை செய்தாலும் காரணத்தோடு தான் செய்வார். அவர் சொல்கிறாரு, லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் பதினாறாவது வசனத்தில், இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தி. சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தின்னு சொல்லும்போது அந்த பரம்பரையில் வந்தவ அப்படிங்கிறத காட்டிலும் ஸ்பிரிச்சுவலாக பேசுகிறார் ஆண்டவர், ஸ்பிரிச்சுவல் பேத்தை பேசுகிறார். ஆபிரகாமை போல இவளும் விசுவாசிக்கின்ற ஒருத்தி என்னால் படைக்கப்பட்டவள். ஆபிரகாம் எப்படி என்னால் படைக்கப்பட்டு என்னை விசுவாசித்தானோ அதே போல் என்னால் படைக்கப்பட்டு என்னை விசுவாசிக்கிற அவளும் ஆபிரகாமின் குமாரத்தி தான். அவளுக்குள்ளே சத்துருவானவனின் கட்டுகள் இருக்கு. அப்போ இன்னைக்கு ஆண்டவரை நம்பி விசுவாசித்து அவரே என் இரட்சகர் என்று அறிந்து பாவங்களை அவரிடத்தில் அறிவித்து மறைக்காமல் அவரிடத்தில் அறிக்கையிட்டு மனந்திரும்புதலை பெற்றுக்கொண்டு விசுவாசிக்கிற நான் சத்துருவால் கட்டப்பட முடியுமானா முடியும். பரிசுத்தத்தில் அனுதினமும் நான் வளராவிட்டால் எளிதிலே டெய்லி நடக்கிற போராட்டத்தில் அவன் ஜெயிச்சிருவான். வேத வாசிப்பு ஜபம் குறைஞ்சிருச்சுன்னா அவன் ஜெயிச்சிருவான், அவன் கட்டி போட்டுருவான், எளிதில் கட்டி போட்டுருவான். அதனால தான் இன்றைக்கி சபைகளிலே தனிப்பட்ட குடி கிறிஸ்தவ வாழ்க்கையிலே சாட்சி இல்லாமல் இருக்கிறோம். காரணம், விசுவாசிகள் தான் எல்லாரும். அடுத்த சீடத்துவத்து நிலைக்கு போக முடியாதபடி சாத்தான் என்ன பண்ணுறான், விசுவாசியாக இருக்கிற நம்மளை அவனுடைய கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறான். அதனால் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு பதிலாக சத்ருவானுடைய சித்தத்தை எளிதில் நிறைவேற்றி குழப்பங்களையும் பிரிவுகளையும் உண்டாக்கி விடுகிறோம். அது யார், எந்த குரூப்பு, அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை.
ஆனால் எந்த குரூப்பாக இருந்தாலும் பேதங்களை உருவாக்குறவங்க சத்துருவானவர்களே கட்டப்பட்டிருக்கிறார்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஆகையால் இன்றைக்கு நம்ம ஜெபிக்க வேண்டியது, விசுவாசிகள் சத்துருவானவர்களே கட்டப்பட்டிருக்கிறாங்களே ஆண்டவரே, அன்றைக்கு ஓய்வு நாளில் நீங்கள் எப்படி கட்ட அவிழ்த்து விட்டீங்களோ அதுபோல் இன்றைக்கும் கட்ட அவிழ்த்து விட வாருங்கப்பா அப்படின்னு ஒரே வழியாக தான். கட்ட அவிழ்க்கிறதுக்கு வேறு எந்த தனி மனிதனையும் போய் தேடி போக வேண்டியதில்லை. சத்துருவானவனை கட்ட அவிழ்க்கிறது வந்து ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். அதனால் அவர்கிட்ட வேண்டுதல் செய்வோம். அன்றைக்கு எத்தனையோ எதிர்ப்புகள் இருந்துச்சு. ரொம்ப ப க கோபமடைஞ்சு இயேசு கிறிஸ்துவே திட்டுறாங்க. ஆனால் ஆண்டவர் கேட்குறாரு, அருமையான ஒரு கேள்வி கேட்குறாரு, மாயக்காரர்களே, நீங்களாம் மாயக்காரர்களப்பா, ஓய்வு நாளில் ஒரு வேஷம் போடுவீங்க, மற்ற நாளில் ஒரு வேஷம் போடுவீங்க. அப்படி நான் இல்லை, எல்லா நாளும் எனக்கு ஒரே நாள் தான், எல்லா நாளும் அற்புதத்தை செய்வேன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, உங்களில் எவனும் ஓய்வு நாளில் தன் எருதையாவது தன் கழுதையாவது தொழுவத்திலிருந்து அழைத்து கொண்டு போய் அதற்கு தண்ணீர் காட்டுவதில்லையா? அதை மட்டும் செய்கிற, அதை விட ஒரு மாடு ஆடை விட இந்த பெண் வந்து குறைந்தவளா? இவ ஏன் சாயலில் படைக்கப்பட்டவ, அவர்களை காட்டிலும் முக்கியத்துவம் உள்ளவ, அவளுக்கு நான் ஒரு நன்மை செய்யக்கூடாதா? கட்டவிழ்த்து விடக்கூடாதா? நான் கட்டவிழ்ப்பேன்னு சொல்லி அதிகாரத்தோடு கட்டவிழ்த்தார். அழகாக போட்டிருக்கு அந்த லூக்கா பதிமூணு பதினேழில், விரோதித்திருந்த அனைவரும் வெட்கப்பட்டார்கள். சத்துருவானவன் கட்டை அவிழ்க்கும் பொழுது விரோதித்தவர்கள் வெட்கப்படுவார்கள். ஆண்டவரே ஜெபிப்போம். விசுவாசியை எனக்குள்ளும் இந்த சத்துருவானவன் கட்டுதல் இருந்துச்சுன்னா இந்த கட்டை அவிழ்க்க வாரும் ஆண்டவரே, என்னை மன்னியும். உமக்கு விரோதமாய் உதிர்த்த வார்த்தைகள் ஒரு மனிதனுக்கு விரோதமாக அல்ல, உமக்கு விரோதமாக நான் பேசின வார்த்தைகளை மன்னியும் ஆண்டவரே. எனக்குள்ளே ஆக்கிரமித்திருக்கிற சத்துருவானவனுடைய சிந்தைகளை கட்டவிழ்த்து போடும், உடனே வாரும் அப்படின்னு சொல்லி இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே, பிறப்பின் காலத்தில் ஜெபிப்போம் என்றால் வருகையின் காலத்தில் சந்தோஷமாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.